ஒரு தூய்மை பணியாளர் தற்கொலை பண்ணிட்டு இறந்து போறாரு. அதுக்கு திமுக அரசு தான் காரணம்னு அரசியல் தளத்துல கடுமையான கொந்தளிப்புகள் எழுந்துகிட்டு இருக்குது. தூய்மை பணியாளர்களுக்கும் திமுக அரசாங்கத்துக்கும் ஆகவே ஆகாது போல தொடர்ந்து தூய்மை பணியாளர்களை திமுக அரசாங்கம் வஞ்சித்துக்கிட்டே தான் இருக்கு. துப்புரவு பணியாளர் அப்படிங்கிற பேரை தூய்மை பணியாளர்னு மாத்திருக்கோம், அவங்களுக்கு வந்து காலை உணவு இலவசமா தரப்போறோம் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரத்துக்காக சில விஷயங்கள் பண்றாங்களே தவிர்த்து உண்மையிலேயே அவங்களோட வாழ்க்கை தரத்தையும் வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்துறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பா பண்ணவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஒப்பந்த அடிப்படையில வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அவங்களோட அந்த பணி நிரந்தர கோரிக்கை அப்படிங்கிறது நீண்ட நாட்களா கிடப்பில் இருந்துகிட்டு இருக்குது. அதை முன்னிறுத்தி கிட்டத்தட்ட 150 நாட்களா போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சில மாசங்களுக்கு முன்னாடி ரிப்பன் பில்டிங் முன்னாடி ஆரம்பிச்ச போராட்டம் எத்தனை நாள் தொடர்ந்துச்சு, எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அந்த போராட்டம் எவ்வளவு கொடூரமா முடிச்சு வைக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதை தாண்டியும் தூய்மை பணியாளர்கள் சென்னையோட பல்வேறு இடங்கள்ல தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டே தான் இருந்தாங்க. அவங்களோட ஒரே கோரிக்கை அவங்களோட அந்த பணியை வந்து நிரந்தரம் பண்ணி கொடுக்கணும், தனியாருக்கு தாரை வார்த்தரக்கூடாது, அதை அரசு வேலையா மாத்தி கொடுக்கணுங்கிறது மட்டும்தான் அவங்களோட கோரிக்கையா இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த திமுக அரசாங்கம் அந்த அடிப்படையான கோரிக்கையை கூட நிறைவேற்றி வைக்காம, அது மட்டும் இல்லாம அவங்களோட வேலையை வந்து தனியாருக்கு தாரை வார்த்துருச்சு. அதுவும் அவங்க வாங்கிட்டு இருந்த சம்பளத்தை விட ரொம்ப குறைவான சம்பளத்துக்கு தான் வந்து மாத்தி விடுறதுக்கான பிளான்ஸை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதன் மூலமா அவங்களோட வாழ்வாதாரம் கடுமையா பாதிக்கப்படுது, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கறதெல்லாம் தொடர்ந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அது சம்பந்தமா அவங்களோட எந்த விதமான கோரிக்கைகளையுமே திமுக அரசாங்கம் நிறைவேற்றல. இதனால எக்கச்சக்கமான தூய்மை பணியாளர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் ரவிக்குமார். கடந்த 4-5 மாசமா வேலையும் இல்ல, சம்பளமும் இல்ல, வீட்டுல ரொம்ப கஷ்டம், என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட வறுமையிலேயும் மன உளைச்சலையும் தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணியிருக்காரு. இந்த தற்கொலை அரசியல் தளத்திலையும் மக்கள் தளத்திலையும் மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. திமுக அரசாங்கத்தின் மேல மிகப்பெரிய கரையா படிஞ்சிருக்கு. இந்த தற்கொலைக்கு திமுக தான் காரணம், திமுக பொறுப்பேற்று அவங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி அரசியல் தளத்துல நிறைய அரசியல் தலைவர்கள் கண்டனம் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, வேலை இல்ல, சம்பளம் இல்ல, சாப்பாட்டுக்கே கஷ்டம் அப்படிங்கிறதுனால வறுமையினால ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிறாரு. அவர் ஒன்றும் வேலை வெட்டி இல்லாம இருந்தவர் கிடையாது, ஒரு வேலையில இருந்திருக்கிறாரு. அந்த வேலையை அரசாங்கம் அரசு வேலையா இல்லாம தனியார் கிட்ட தாரை வார்க்குது குறைவான சம்பளத்துக்கு. அதுக்காக போராடி வேற வழியே இல்லாம இறந்து போற சூழல்ல தான் அவங்களோட வாழ்க்கை இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்குது. ரவிக்குமார் அப்படிங்கிற ஒருத்தர் மட்டும் கிடையாது, அவரு பல்லாயிரக்கணக்கான தூய்மை பணியாளர்களோட ஒரு பிரதிநிதி. இதே மாதிரியான வறுமையிலையும் இதே மாதிரியான மன உளைச்சல்லையும் தான் எக்கச்சக்கமான தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்காங்க. சரி, இந்த தூய்மை பணியாளர் விவகாரத்துல இவ்வளவு பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்குது, தற்கொலை வரைக்கும் போயிருக்குது, இவ்வளவு அழுத்தம் வருது, அவங்களோட கோரிக்கையை நிறைவேற்றினாதான் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏன் அரசுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பல்லாயிரக்கணக்கான கோடிகள் பணம் வந்து இதுல கையாடப்பட்டிருக்கதா சொல்றாங்க. இந்த ஒப்பந்த பணியாளர்களை தனியாருக்கு மாத்தி விடுறதுனால பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணம் வந்து அமைச்சர்கள் கையில வந்து தவழ்ந்துகிட்டு இருக்குது. அது சம்பந்தமான இடி விசாரணையும் போயிட்டு இருக்குன்னு தான் சொல்றாங்க. அதுவுமே நிச்சயமா ஒரு நாள் மாட்டோம். அதனாலதான் இதுல இவ்வளவு பிரச்சனை வந்தாலும், இந்த பிரச்சனை இவ்வளவு பெரிய பேசு பொருளா மாறினாலும் ஆளுங்கட்சி கமுக்கமா இருக்கிறாங்க. ஒரு பக்கம் தூய்மை பணியாளர்களோட வாழ்க்கை இவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு மத்தியில தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்னொரு பக்கம் செவிலியர்கள் அவங்களுமே தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
பணி நிரந்தரம், சம வேலைக்கு சம ஊதியம் இந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் முன் வச்சு தமிழ்நாடு முழுக்க செவிலியர்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல முந்தா நாள் வெள்ளிக்கிழமை நைட்டு செவிலியர்கள் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க. விடிய விடிய போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. போலீசார் அவங்கள கைது பண்ணிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் விடுவிச்சிருந்தாங்க. அப்படி விடுவிக்கப்பட்ட அந்த செவிலியர்கள் திரும்பவும் போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க. சென்னை மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்கவே செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அவங்களுக்குமே சம்பளம் பத்த மாட்டேங்குது, வேலையை பர்மனன்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அந்த கோரிக்கைகளை முன் வச்சு தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கோரிக்கைகளுக்குமே அரசு தரப்புல ஒரு தீர்வு காணப்படல. இந்த விவகாரம் தொடர்பா சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் கூட நடந்த அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. இதை தாண்டியுமே நிறைய அரசு துறை ஊழியர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, மனக்கசப்புல இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆசிரியர்கள் தரப்புலையுமே வந்து பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் வந்து ஒரு பெரிய மன அழுத்தத்துல இருந்துகிட்டு இருக்கிறாங்க, மனக்கசப்புல இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுமே அடிக்கடி போராட்டங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஒரு பக்கம் தூய்மை பணியாளர்கள், இன்னொரு பக்கம் செவிலியர்கள், அது போக நிறைய அரசு ஊழியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அரசு அமைப்பை சார்ந்த எல்லா தொழிலாளர்களுமே வந்து பெரிய அதிருப்தியில தான் இருக்கிறாங்க இந்த திமுக அரசாங்கத்தின் மேல. இவங்க எல்லாரோட அந்த அடிப்படை தேவைகளையும் சரி, கோரிக்கைகளையும் சரி இந்த அரசு காது கொடுத்து கேட்கவும் இல்லை, அதை நிறைவேற்றுறதுக்கான முகாந்திரமும் அவங்க கிட்ட இல்லை அப்படிங்கறத இதுல வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.